Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களை நான் வெளிப்படையாக ஆதரிக்கிறேன். seeman அவர்களால் தான் திராவிட கருத்தியலை அடியோடு ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா தன்னுடைய ஆதரவை சொல்லியிருக்காரு மாரிதாஸ் அவர்கள். மாரிதாஸ் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றி வாய்ப்பை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து இந்த காணொலியில நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சமீப காலமா seeman அவர்கள் செய்திகள்ல அதிகமாக பகிரப்படக்கூடிய பேசப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு. அதற்கு காரணம் சமீபத்தில் seeman அவர்கள் சொன்ன சில ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். தொடர்ச்சியாக வந்து பெரியார் அவர்களை ஒரு பெரிய பிம்பமாக திமுக கட்டமைச்சு வந்த சூழல்ல அது மொத்தத்தையும் கேள்விக்குறியாக்குற மாதிரியான சில கேள்விகளை தொடுத்தாரு. ஸோ அது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இன்றளவும் அது தொடர்ச்சியாக நடந்த வண்ணமே உள்ளது. இந்த விஷயத்துல seeman அவர்களுக்கு பல தரப்பினரும் வந்து ஆதரவளித்த சூழல்ல தற்பொழுது மாரிதாஸ் அவர்கள் வெளிப்படையா seeman அவர்களுடைய துணிச்சலை பாராட்டி அவருக்கு தன்னுடைய ஆதரவை வந்து கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து யாராச்சும் பேச மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இது மாதிரியான ஒரு கருத்தை வந்து seeman அவர்கள் துணிச்சலா பேசியிருக்கிறாரு. ஸோ seeman அவர்களுடைய கொள்கையில எனக்கு சில முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த விஷயம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆதரிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால நான் இந்த விஷயத்துல seeman பக்கம் தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இதுல வந்து கூடுதலா இன்னொரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்றாரு. விஜய் அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கி பெரியார் அவர்களை தன்னுடைய தலைவராக ஏற்று ஒரு பிரச்சாரம் செய்யும் பொழுது ஒரு புதியதாக ஒரு மாற்று கட்சின்னு சொல்லிட்டு மறுபடியும் பெரியார் அவர்களை தூக்கி கொண்டாடும் பொழுது இந்த சமயத்துல seeman செய்த செயல் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து முக்கியத்துவமானது. ஏன்னா இங்க வந்து திமுக அதிமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லி வரக்கூடிய எல்லாருமே இதே பெரியார் அவர்களை போற்றி அவரை ஒரு தலைவராக ஏற்று ஒரு கட்சியை தொடங்கினாங்க அப்படின்னா இவர்களும் நாளைக்கு வந்து திமுக அதிமுக மாதிரியான ஒரு கட்சியாக தான் மாறி போய் நிற்பாங்க. மாற்று அப்படின்னா ஒரு முழுவதும் ஒரு மாற்றாக வந்து இருக்கணும். இப்போ வந்து seeman அவர் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்டுங்கிறது ரொம்பவே வந்து தெளிவான ஒரு அரசியல் ஸ்டாண்டா இருக்கு. இதை வந்து விஜய்க்கு எதிராகவும் இப்போ வந்து seeman அவர்கள் களத்துல வந்து செயல்படுறதும் ரொம்ப பாராட்டத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா விஜய் அவர்கள் இப்போ வந்து பெரியார் அவர்களை தூக்கி பிடித்து ஒரு தலைவராக ஏற்று அவர் ஒரு கட்சியை தொடங்கி வழிநடத்தும் போது இது நாளை வந்து வேறொரு நபர் ஒருத்தர் கட்சியை தொடங்குறாங்க, தமிழகத்துல புதியதாக ஒரு அரசியல் கட்சி வருது அப்படின்னாலும் அவர்களும் வந்து பெரியாரை தூக்கி பிடித்து பேசுவதற்கு ஒரு காரணமாக இருப்பாங்க. அது ஏன் அப்படி தள்ளப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்க வந்து பெரியாரை பகைச்சுக்கிட்டு அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இங்க பல கட்சியினருக்கும் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் மிகப்பெரிய இன்னும் சொல்லப்போனா அவர் வந்து இன்னும் சொல்லப்போனா அவர் வந்து பாஜகவுக்கு ஒரு நல விரும்பி அப்படிங்கிறது அவரே பல விஷயங்கள்ல சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாஜக கூட பெரியார் அவர்களை நேரடியாக எதிர்ப்பதற்கு தயங்கியது. குறிப்பா பெரியார் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டிய இடத்திலெல்லாம் பாஜக இருந்திருக்கிறது. ஆனால் seeman அவர்கள் அதையெல்லாம் அடித்து நொறுக்கி இப்ப முன்னேறி வந்து போயிட்டு இருக்காரு. மேலும் பெரியார் அவர்கள் பத்தி seeman அவர்கள் பேசுறாரு. அது seeman அவர்களுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை வந்து திராவிட கழகத்தினர் அறிவிக்கிறாங்க. அப்படிலாம் சொன்னதுக்கு அப்புறமா மறுபடியும் seeman அவர்கள்ட்ட அந்த கேள்வியை கேட்கும் பொழுது தான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருந்து ஒரு ஸ்டெப்பு கூட பின்னாடி வராம நான் சொன்னது சொன்னதுதான், மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. இன்னும் பெரியாருக்கு எதிராக 4 கருத்துக்களை முன் வச்சுட்டு அடுத்த பேட்டி கடந்து அதுக்கு மேல மேல ஏறி போய்கிட்டே இருக்கிறாரு. இப்போ சீமானுக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு அஞ்சியோ இல்லை எதற்கு இந்த மாதிரியான வீண் விமர்சனங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய தயக்கத்துடனோ கூட seeman அவர்கள் பின்வாங்கவே இல்லை. நேரடியாக வந்து பெரியார் அவர்களை எதிர்ப்பதுக்கு கொள்கைனே வச்சுக்கோங்க, அப்படிதான் நாங்கள் பண்ணுவோம். பெரியார் தமிழ் தேசியத்துக்கு எதிரி, அப்போ நாங்கள் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறோம், அப்போ எங்களுக்கு பெரியார் எதிரி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிலைப்பாட்டுக்கு naam tamilar katchi நகர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்துல naam tamilar katchi பல்வேறு தரப்பினருடைய கவனத்தை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வரக்கூடிய பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெற இருக்கு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தளவில் களமும் seeman அவர்களுக்கு மிக மிக சாதகமாக ஒன்றாகவே அமைந்திருக்கு. காரணம், திமுக வெர்சஸ் naam tamilar அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் அங்கே இருக்கு. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல என்ன நடப்பதாக இருக்கும்னு சொல்றாங்க அப்படின்னா, பாஜக அதிமுக எல்லாம் போட்டி இடாததுனால seeman அவர்கள் அவர்களுக்குமான இடத்தையும் சேர்த்து நிரப்பக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. மேலும் வந்து கொள்கை ரீதியா தன்னுடைய நிலைப்பாட்டை ரொம்ப தெளிவா சமீப காலங்கள்ல மக்களுக்கு சொன்னதுனால மக்களுக்கே வந்து seeman அவர்கள் மீது ஒரு மாற்று சக்தி அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து வந்திருக்கும். இப்போ மாரிதாஸ் அவர்கள் சொல்லும் பொழுது கூட மாரிதாஸ் அவர்களினுடைய ஆதரவாளர்கள் அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த கருத்தில ஏற்றுக்கொண்ட நபர்கள் seeman அவர்கள் பின்னாடி போறதற்கான வாய்ப்புகள் வந்து பெருமளவு இருக்கு. அவர்கள் வந்து பல்வேறு கட்சிகள் இருக்கலாம், அதிமுகவில் இருக்கலாம், பாஜகவில் இருக்கலாம். seeman அவர்களுடைய இந்த துணிச்சலான முடிவிற்காக seeman அவர்களை நம்ம ஆதரிக்கலாம் அப்படிங்கிற முடிவை பலரும் எடுத்திருக்கிறது நமக்கே தெரிய வருது. காரணம், சமூக வலைதளங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா seeman அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னதிலிருந்து இனி என்னுடைய ஆதரவு சீமானிற்கு, 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் நான் seeman பின்னாடி தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்களை வந்து பதிவிட்டு தான் நம்ம பார்த்துருப்போம். அப்போ பிற கட்சியினுடைய அனுதாபிகளும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி நகர்வதற்கு seeman அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. இது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதான் அவர்கள் சொல்றாங்க. இப்போ திமுகவுக்கு பொறுத்தளவு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியானது இருக்கு. காரணம், பெரியார் அவர்களை எதிர்த்து பேசிவிட்டு பெரியாருடைய மண்ணிற்கே வந்து naam tamilar தனித்து போட்டியிடுறாங்க அப்படிங்கும்போது naam tamilar கட்சியை கடந்த முறை வாங்கிய வாக்குகளை விட குறைவான வாக்குகளை வாங்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய கட்டாயம். அது ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ நாம் தமிழர் கட்சியானது கடந்த இடைத்தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட அதிக வாக்குகள் வாங்கிட்டாங்க அப்படின்னா அதற்கு என்ன பொருள்படும் அப்படின்னா, ஈரோடு மக்கள் பெரியார் அவர்களை பற்றி seeman அவர்கள் எதிர்த்து பேசியதை பெரிய விஷயமா கண்டுக்கல, இல்லைன்னா seeman அவர்கள் கருத்தை ஏற்றுக்கொள்றாங்க அப்படிங்கிறது பொறுப்பாயிடும். அதே வந்து வாக்குகள் குறைந்தால்தான் பெரியாரை பேசியதால் சீமானுக்கு வாக்குகள் குறைந்தது அப்படிங்கிற பிரச்சாரத்தை திமுகவானது எடுக்க முடியும். ஆனா களம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது கடந்த முறை வாங்கிய வாக்குகளை விட கூட அப்படிங்கிறத விட மிகப்பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சியானது அதிக வாக்குகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமா இருக்கு. தனித்தே நின்ற போதும் கூட களம் வந்து நாம் தமிழரா திமுகவான்னு வரும் பொழுது ஒரு பெரிய எதிரியை வந்து தனித்து எதிர்கொள்ளும் பொழுது நாம் தமிழருக்கும் அது மிகப்பெரிய அளவுல ஒரு வாக்கு வங்கியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு களமாகவே அது வந்து அமைஞ்சிருது. அதனால கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வாக்குகள் எக்காரணம் கொண்டும் குறைய போவது கிடையாது. இது வந்து திமுக தலைமைக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நம்ம பார்த்துருப்போம், இந்த வேட்பாளருக்கு பேரம் பேசி நீங்கள் தேர்தலிருந்து விலகிக்கங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஆளும் தரப்புலேருந்து செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வெளியே வந்திருக்கு. இது எல்லாமே வந்து நாம் தமிழர் குறித்தான ஒரு பதட்டத்தையும் ஒரு அச்சத்தையும் தான் வெளிப்படுத்துது ஆளும் தரப்பினுடையது. ஸோ இது என்ன முடிவாக வந்து நடக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரிய வருது அப்படின்னா, naam tamilar மட்டுமே வந்து களத்தில் போட்டியிடக்கூடிய சூழலுக்கு வந்தது அப்படிங்கிறது திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சம், ஒரு எரிச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதனுடைய வெளிப்பாடாக தான் திமுகவினுடைய வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது சொல்ற விஷயம், இதெல்லாம் வந்து எங்களுக்கு கால கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதற்கு வந்து நாம் தமிழர் கட்சியினரும் சற்றும் சலிக்காம வந்து பதிலடி கொடுத்துட்டு வராங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட இருந்து அவருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு திமுக கூட போனா உங்களோடலாம் போட்டி போடுறது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப கால கொடுமையா இருக்கு அப்படின்னு இவர்கள் தரப்புல இருந்து ஒரு பதிலடியை கொடுக்குறாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் களத்துல வந்து விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் திமுகவினுடைய வேட்பாளர் அவர் விரும்பி போட்டியிட்டாலும் இல்லை விரும்பாவிட்டாலுமே சரி, களத்துல நாம் தமிழரை எதிர்த்து தான் போட்டியிட்டாகணும். இது இருமுனை போட்டியாகத்தான் நடக்க போகுது. அதுல பெரியாரினுடைய கொள்கையை எதிர்த்து பெரியார் வந்து தமிழின தலைவர் கிடையாது, பெரியார் எங்களுக்கு கொள்கை எதிரின்னு சொல்லி பிரகடனப்படுத்திய நாம் தமிழர் கூட திமுக வந்து போட்டியிட போனோம். இப்போ அதுல வந்து நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்குகள் அப்படின்னு பார்க்கும்போது 10,000க்கும் மேற்பட்ட வாக்குகள். ஸோ அதை விட அதிகமாக வாங்கி நாங்கள் வந்து கொண்ட கொள்கையை வந்து மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க. பெரியாரை எதிர்த்து பேசி பிரச்சாரம் செய்து பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை பகிரங்கமாக பதிவு செய்து seeman அவர்கள் தன்னுடைய வாக்கு வங்கியை உயர்த்தி விட்டார் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து seeman அவர்கள் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அடித்தளமாக அமையும். அப்போ இந்த பிரச்சாரம் வந்து ஒரு தொகுதி அப்படிங்கிறத தாண்டி 234 தொகுதிக்கும் கொண்டு போய் சேர்க்கப்படும். இதன் மூலமா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு வாக்கு வங்கியில ஒரு எழுச்சி இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதைத்தான் வந்து மாரிதாஸ் அவர்களும் சொல்றாரு.
நாம் தமிழர் கட்சியானது இதே நிலைப்பாட்டோட 2026 சட்டமன்ற தேர்தல் சந்திச்சாங்க அப்படின்னாக்க அது நிச்சயமா வந்து உண்மையான ஒரு மாற்றா இருக்கும். இப்போ மாற்றம் அப்படிங்கிறது இதுவரை இருந்த கட்சிகளினுடைய கொள்கைகள்ல இருந்து மாறுபட்டு நிற்கிறது தான் மாற்றம். இப்போ இவர்கள் வந்து பெரியாரை ஒரு பிம்பமாக கட்டமைத்து ஒரு வாக்கு வங்கியை வைத்திருக்கும் பொழுது அதிலிருந்து மாற்று அப்படின்னு சொல்லக்கூடிய seeman அவர்கள் மாற்று சிந்தனையோட தமிழ் தேசிய ஆளுமைகளை முன்னெடுத்து கொண்டு போற விஷயங்கிறது அவருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல் களத்தில் seeman அவர்களுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும். ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2026லயும் seeman அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும், இதே கொள்கையை நிலைநிறுத்தி சென்றார் அப்படின்னாக்க. ஸோ இதை வந்து மாரிதாஸ் அவர்கள் வெளிப்படையாகவே சொல்றாரு. மேலும் இந்த விஷயத்துல தன்னுடைய முழு ஆதரவையும் வந்து seeman அவர்களுக்கு கொடுக்கிறார். ஸோ எது எப்படி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியானது ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் நம்மளை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல போறதும் கிடையாது. ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னா ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் நம்மளை எதிர்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லாமல் இருக்க போறதும் கிடையாது. seeman அவர்கள் இந்த பெரியார் குறித்தான கருத்துக்களை சொல்லும் பொழுது நாங்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் பெரியார் அவர்களை ஏற்றுக்கொண்டு பயணித்த நபர்கள் தான். ஆனால் நாங்கள் ஆழமாக படிக்கும்போது தான் தெரிகிறது, நீங்கள் பெரியாரை ஒரு பிம்பமாக கட்டமைப்பது அப்படிங்கிறது தமிழ் தேசிய கருத்துக்களுக்கு எதிராக இருக்கு. மேலும் பெரியாரினுடைய கூற்றுகளே முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களாகத்தான் இருக்கு. அதனால நாங்கள் எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம். எங்களை எதிர்க்க வேண்டிய இடத்திற்கு தள்ளியதும் நீங்கள் தான் அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு தான் seeman அவர்கள் இதை வந்து பண்றாங்க. மேலும் முதலே சொன்ன மாதிரி இந்த முன் வச்ச காலை பின் வைக்காம நடக்கிறது seeman அவர்களினுடைய பாணி. ஒரு ஸ்டெப்பு கூட நான் அப்படி சொல்லலை அப்படின்னோ, நான் அதை அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை அப்படின்னோ எந்த மாதிரியான மழுப்பலான பேச்சுக்கள் எதுவுமே இல்லாமல் துணிச்சலாக ஆமா பேசினேன், இனிமேலும் அப்படித்தான் பேசுவேன்னு சொன்னது திமுகவினருக்கு மேலும் ஒரு கூடுதலான ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கும்னு நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. ஸோ இந்த தேர்தல் களத்திலையும் சீமானினுடைய கருத்துக்களுக்கான அந்த பலம் என்னங்கிறது தெரிய வரும். அது வாக்குகள் மூலமாக மக்கள் அதை நிரூபித்து காட்டுவாங்க அப்படிங்கிறத நாம் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான களம் எப்படி அமையுது, நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு அதிகப்படியான வாக்குகளை வாங்கி மக்கள் நம்பிக்கையை பெறுறாங்க அப்படிங்கிறத. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.